வாங்க. என்ன வந்துட்டு வாசலோடயே திரும்பி போறீங்க? உள்ள வந்திருக்கலாம்ல.
இல்ல, நீங்க ஏதோ ஃபோன்ல பேசிட்டு இருந்தீங்க, அதான்.
அதை ஏன் கேக்குறீங்க பொன்னி? எல்லாம் எங்க அப்பாவுக்கு கடன் கொடுத்தவங்க தான் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. எங்க அப்பா அம்மா எங்க போனாங்கன்னு தெரியாததுனால எனக்கு ஃபோன் பண்ணி சீக்கிரம் கடனை குடுக்கற வழியை பாரு, இல்லனா நீ இருக்கிற இடத்துக்கு வந்து பிரச்சனை பண்ணுவோன்னு மிரட்டுறாங்க. எனக்கே எங்க பாவம் பார்த்து தங்குறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. அதனால நீங்க தயவு செஞ்சு இங்க வந்து எந்த பிரச்சனையும் பண்ணிடாதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். பணத்தை வாங்கிட்டு அவங்க எங்கேயோ போனதுக்கு இப்போ நான் இங்க எல்லாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு. எல்லாம் என் தலை விதி பொன்னி, நான் என்ன சொல்றது?